அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாவின் தூதே அருள் தீபமே, எங்கள் யா நபீப், எங்கள் யா ஹபீப். அல்லாவின் தூதே அருள் தீபமே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப். எல்லோரும் போற்றும் இறை தூதரே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப். அல்லாவின் தூதே அருள் தீபமே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப். எல்லோரும் போற்றும் இறை தூதரே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப். அந்நாளிலே மாந்தர் திசை மாறினார், என்னாலுமே தீய வழி தன்னிலே. பாவங்களில் மூழ்கி தடுமாறினார், ஏன் என்று கேட்க எவர் நாடினார். அருளாக வந்தீரே அண்ணல் நபி, அண்ணல் யா நபீப், அன்பே யா ஹபீப். அருளாக வந்தீரே அண்ணல் நபி, அண்ணல் யா நபீப், அண்ணல் யா ஹபீப். அல்லாவின் தூதே அருள் தீபமே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப். தாயிஃப் நகரத்து வீதியிலே தடியர்கள் உம்மேனியை தாக்கினர். செங்குருதி உங்கள் செம்மேனியில் சிந்திட நீர் மயங்கி வீழ்ந்தீர்களே. கண்கள் கலங்குதே கருணை நபி, கண்கள் தேடுதே எங்கள் யா ஹபீப். கண்கள் கலங்குதே கருணை நபி, கண்கள் தேடுதே எங்கள் யா ஹபீப். அல்லாவின் தூதே அருள் தீபமே, எங்கள் யா நபீப், எங்கள் யா ஹபீப்.
ஷுஅபே அபி தாலிபில் வாடினீர், சருகுகளை கொண்டு பசியாறினீர். பாலின்றி பதறிய குழந்தைகளின் நிலையினை பார்த்து நீர் கண்ணீர் சொரிந்தீர். நினைத்தாலே உள்ளம் அழுகின்றது உண்மை யா நபி எங்கள் யா ஹபீப். நினைத்தாலே உள்ளம் அழுகின்றது உண்மை யா நபி எங்கள் யா ஹபீப். அல்லாவின் தூதே அருள் தீபமே அன்பே யா நபீப் எங்கள் யா ஹபீப். சுடும் பாலை மணல் மீது நான் ஓடவா, சுந்தர பூங்காவில் நான் தேடவா, புதர் நிறைந்த மலை மீது நான் பார்க்கவா, பாய்கின்ற கண்ணீரை அணை போடவா, அன்பாலே உள்ளம் அலை வீசுதே அன்பே யா நபி அண்ணல் யா ஹபீப். அன்பாலே உள்ளம் அலை வீசுதே அன்பே யா நபீப் அண்ணல் யா ஹபீப். அல்லாவின் தூதே அருள் தீபமே அண்ணல் யா நபீப் எங்கள் யா ஹபீப். எல்லோரும் போற்றும் இறை தூதரே எங்கள் யா நபீப் கண்ணே ஹா ஹபீப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.